கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மோடு இடைப்படுவாராக. வேளையில அறிக்கை எடுக்கிறத பற்றி நம்ம பார்க்க போறோம். அறிக்கை எடுக்கிறது ரொம்ப முக்கியம் வேதத்தின் அடிப்படையில. ஏன்னா எபிரேயர் பத்து இருபத்தி மூணுல அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கை எடுக்கிறதில் அசைவில்லாமல் உறுதியாய் இருக்க கடவோம், வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராயிருக்கிறாரே. வேதத்தில் நிறைய வாக்குத்தத்தம் இருக்குது. இந்த வாக்குத்தத்தம் சும்மா படிச்சு படிச்சு விட்டுட்டோம்னு வச்சிங்கன்னா அதனால ஒண்ணுமே லாபம் இல்லை. எவ்வளோ வாக்குத்தத்தம் இருக்குது, நமக்கு தேவையான வாக்குத்தத்தம் வருது. ஆனா படிச்சு நம்ம அப்படியே சும்மா படிச்சு விட்டா லாபம் இல்லை. அந்த வாக்குத்தத்தை விசுவாசித்து அது என்ன விசுவாசத்தோட அறிக்கை எண்ணம், அதில் தான் இருக்குது ரொம்ப வல்லமை. ஏன் தெரியுமா? பிசாசு அதை கேட்டுனே இருப்பான். சில வேளைங்கள்ல நம்மள அறியாத ஒரு ஏதோ ஒரு சோர்வு சத்துரு தான் கொண்டு வரான். என்ன பண்றது, ஏது பண்றது, எப்படி பண்றது தெரியாத ஒரு சூழ்நிலை. அந்த மாதிரி தெரியாத ஒரு சூழ்நிலையில என்ன நடக்குதுன்னு சொன்னா, இந்த வாக்குத்தத்தை விசுவாசித்து அறிக்கையிட்டோம்னு வச்சுங்க, உண்மையாவே வாக்குத்தத்தை அறிக்கை கேட்டு அறிக்கையிடும் போது அதை ரொம்ப பலன் வர்றதை நம்ம பார்க்கலாம். ஏன்னா வாக்குத்தத்தம் பண்ணியது உண்மையுள்ளவராக இருக்கிறார். அப்போ நான் கர்த்தர் மேலுள்ள நம்பிக்கையை அறிக்கையிடணும். இதுதான் அது வசனம். நம்பிக்கையை அறிக்கையிடுவதில் அசையில்லாமல் உறுதியா இருக்கணும். இன்னொரு வசனம் நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஒண்ணு. அவனவன் வாயின் பலனால் அவனவன் வயிறு நிரம்பும், அவனவன் உதடுகளின் விளைவினால் அவனவன் திருப்தி அடைவான். சாரி, பதினெட்டு இருபத்தி ஒண்ணு. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். அது மரணமானாலும் ஜீவனானாலும் நம்ம நாவில சொன்னோமா கண்டிப்பா அது அப்படியே நடக்கும். அதான் அர்த்தம். சரி, இப்போ நம்ம யார் யார் வேதத்துல எந்தெந்த காரியத்தை கொடுத்து திடமா நம்பிக்கையா அறிக்கையிட்டு ஆசீர்வாதம் பெற்றான்னு பார்த்து நம்ம கூட அப்படி செய்யணும்னு கர்த்தர் எதிர்பார்க்கிறார். பாருங்க, ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம். இங்க ஆபிரகாமை குறித்து பார்க்கிறோம். அப்பொழுது ஆபிரகாம் தன் வேலைக்காரரை நோக்கி, நீங்கள் கழுதையை நிறுத்தி இங்கே காத்திருங்கள், நானும் பிள்ளையாண்டானும் இவ்விட விட்டு அவ்விடக்கும் மட்டும் போய் தொழுது கொண்டு உங்களிடத்துக்கு திரும்பி வருவோம் என்றார். ஆபிரகாம் வந்து விசுவாசிகள் தகப்பன்னு சொல்லப்படுது. இந்த ஆபிரகாம் என்ன செய்தார்னா, கர்த்தர் ஆபிரகாமுக்கு ரொம்ப காலம் பிள்ளைங்க இல்லை.
நூறு வயசுல தான் பிள்ளை பிறந்துச்சு. இந்த பிள்ளை பிறந்த பிறகு கர்த்தர் என்ன பண்ணிட்டாருன்னா ஒரு சோதனை கொடுத்துட்டார். என்னன்னா, அப்பா இவ்வளோ வருஷம் பொறுத்து பிள்ளை பிறந்துச்சே, இந்த ஆண் பிள்ளை, இந்த பிள்ளைய நேசிக்கிறாரா இந்த பிள்ளைய காட்டிலே என்ன நேசிக்கிறான்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக வேண்டி ஆபிரகாம் ஒரு நாள் கூப்பிட்டார். கூப்பிட்டு என்ன சொன்னார்னா, ஆபிரகாமே, உன்னுடைய ஏக சுதனை ஒரே ஒரு பிள்ளைய கொண்டாந்து மோரியா மலையில கொண்டாந்து பலியிடுன்னு சொல்லிட்டார். நம்மனா என்ன சொல்லியிருப்போம்? என்ன ஆண்டவரே, பிள்ளை இல்லாத இல்லாத இவ்வளோ வருஷம் பொறுத்து பிள்ளை பிறந்து பிள்ளைய கொண்டாந்து ஊழித்து கொடுனால இந்த காலத்துல மனசு வராது பெற்றோருக்கு. ஊழித்து கொடுன்னு சொல்ல பலி கொடுன்னே சொல்லிட்டார். வெட்டி போறதுக்கு யாருக்கு மனசு வரும்? இவங்க எல்லாம் சரின்னு மனைவி சொல்ல, அவரு மனைவி சொல்லிதான் மனைவி விட்டுருக்க மாட்டாங்க. சாரா நாங்கள் போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு கழுதி எடுத்துக்கின்னு கழுது மேலே மகனையும் கூப்பிட்டுக்கின்னு கட்டை நெருப்பு கத்தி எல்லாமே எடுத்துக்கின்னு போகிறாங்க. போயிட்டு மூணு நாள் பிரயாணத்தில் போனாங்க. போன பிறகு கர்த்தர் சொன்ன இடத்துக்கு வந்ததும் அந்த இடத்துல என்ன செய்தாங்க, அவர் போய் என்ன செய்தார்னா, கழுதியை நிறுத்திட்டு வேலைக்காரன் அங்கேயே நிறுத்திட்டு இங்கேயே காத்து நில்லுங்க நீங்க, நானும் மகனும் போய் என்ன செய்ப்போம், அந்த இடம் மட்டும் போய் நாங்கள் என்ன பண்ணுவோங்க, திரும்பி வருவோம், நாங்கள் திரும்பி வரோம். இவன் எதுக்காக ஆபிரகாம் மகனை இட்டோம்னா மகனை பலி கொடுக்கறதுக்கு. ஆனா அவன் அறிக்கை சுட்டது என்ன அறிக்கை செய்தானாக்கா, நானும் மகனும் திரும்பி வருவோம். பாருங்க, இது எவ்வளவு விசுவாசமான ஒரு அறிக்கை. என்னன்னா, கர்த்தரு கண்டிப்பா அதுக்கு பதிலாக ஏதோ செய்வாரு, இந்த மாதிரி செய்ய விடமாட்டார்னு ஒரு நம்பிக்கையோட அந்த அறிக்கை செய்து வேலைக்கார்ட்ட சொல்லிட்டு கழுதி நிறுத்தி சொல்லிட்டு வந்துட்டாங்க. வரும்போது பிள்ளை என்னன்னு கேட்குறானாக்கா, ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு எட்டு, அதற்கு ஆபிரகாம், என் மகனே, தேவன் தமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார் என்றார். அப்புறம் இருவரும் கூடி போய், அப்போ என்ன செய்ய என்ன நடந்தாக்கா, ரெண்டு போ கேட்குறான், எப்பா ஆடு பலி கொடுக்கறதுக்கு நம்ம போகிறோம், பலி கொடுக்கறதுக்கு கட்டை இருக்குது, நெருப்பு இருக்குது, கத்தி இருக்குது, முக்கியமானது ஆடு இல்லையே, பலி எடுத்து என்ன பண்றதுன்னு கேட்டா அவர் ஒண்ணுமே சொல்ல, கர்த்தர் பார்த்து கொள்வார், யெகோவா ஈரேனர். எவ்வளவு விசுவாசமான அறிக்கை பாருங்க, கர்த்தர் பார்த்து கொள்வார். நேரா போறாங்க. போனப்போ என்ன நடந்துச்சு சொன்னா, அங்க போய் இதெல்லாம் கட்டெல்லாம் கட்டிட்டு பலிபீடம் கட்டி கட்டெல்லாம் அடுக்கிட்டு பிள்ளைய கட்டி கையை கால் கட்டி கழுத்து கட்டிட்டு கட்டி கடத்திட்டு மேலே இதில் கத்தி எடுத்துக்கிறாரு. கத்தி எடுத்து என்ன பண்றாருன்னா, அப்படியே ஓங்கும் போது உடனே ஆபிரகாம் ஆபிரகாம் கர்த்தர் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு பிள்ளை மேல் பிள்ளையாண்டார் மேல் கத்தியை போடாத சொன்னார். அப்படியே நிறுத்திட்டார். திரும்பி பார்த்தா ஒரு ஆட்டுக்குட்டி புதர்ல சிக்கினது.
உடனே என்ன பண்ணாரு, பிள்ளைய கட்டி விட்டுட்டு அந்த ஆட்டுக்குட்டி எடுத்துன்னு வந்து பலி கொடுத்தார். அப்படி சொன்னது சரியா போச்சா? அந்த அறிக்கை விசுவாச அறிக்கை. இதுதான் நம்ம கூட செய்யணும். எப்படி ஏதுன்னு கலங்கக்கூடாது. விசுவாசமா சொன்னா அந்த விசுவாசத்தை கர்த்தர் அறிக்கை இடும்போது கனப்படுத்துறாரு. பாருங்க, அடுத்தபடி இது வந்து ஆபிரகாமுடைய அறிக்கை. ஆதியாகமம் இருபத்தி நாலு ஏழு, இதுவும் ஆபிரகாமுடைய அறிக்கை. என்னை என் தகப்பனுடைய வீட்டிலும் என் இனத்தார் இருக்கிற தேசத்திலும் இருந்து அழைத்து வந்தவரும் உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை தருவேன் என்று எனக்கு சொல்லி ஆணையிட்டவருமான வானத்துக்கு தேவனாகிய கர்த்தர் நீ அங்கே இருந்து என் குமாரனுக்கு ஒரு பெண்ணை கொண்டு வரும்படிக்கு தம்முடைய தூதனை உனக்கு முன்பாக அனுப்புவார். பாரு, இன்னைக்கு பொண்ணை பார்க்கறதுன்னா எத்தனை பேர் போறாங்க, எத்தனை தடவை போறாங்க, போட்டோ அனுப்புறதுன்னா, பயோடேட்டா அனுப்புறதுன்னா இவ்வளோ பண்றாங்க. அந்த நாட்டுல ரொம்ப வயசாயிடுச்சு அவருக்கு, வயசான காலத்துல ஈசாக்கு பிறந்தது. ஆனா அவர் இப்போ வேலைக்காரனை கூப்பிட்டு, நீ போப்பா, போய் நான் இந்த மாதிரி எங்க தேசத்துல போய் எங்க இனத்தார் இடத்துல ஒரு பெண்ணை எங்க பையனுக்கு கொண்டு வான்னு சொல்றாரு. வேற எங்கேயும் போகக்கூடாது, அங்கதான் எடுத்துன்னு வரணுன்றார். ஏன்னா கர்த்தர் தேசத்தை எனக்கு கொடுத்துருக்க கொடுக்கத்தேன்னு சொல்லியிருக்கிறாரு சொன்னார். சொன்னா அவனுக்கு ஒரே பயம், முடியுமா, இது நடக்குமா, அது எப்படி ஏழு அப்படி யோசிச்சு இருக்கும்போது ஒரு நல்ல அறிக்கை சொல்றார். இது என்னன்னா, நீ கர்த்தர் நீ அங்கே இருந்து என் குமாரனுக்கு ஒரு பெண்ணை கொண்டு வரும்படிக்கு தம்முடைய தூதனை உனக்கு முன்பாக அனுப்புவார். நீ ஏன்பா கஷ்டப்படுற, ஒரு தூதனை அனுப்புவார் உனக்கு முன்னால. ஈசாக்கு பொண்ணு போட்டோலாம் கிடையாது, அப்போ ஒண்ணுமே கிடையாது. ஆனா பொண்ணு பார்க்க வேலைக்காரன் தான் போறான். பொண்ணு வேலைக்காரங்கிட்ட மகனும் கூட அனுப்பல, இவரும் போல. ஆனா ஒரு நல்ல அறிக்கை செய்தார். என்ன சொன்னார்னா, ஒரு தூதனை அனுப்புவாரு, எங்க மன மகனுக்கு ஏற்ற ஒரு துணையே கர்த்தர் கொடுக்கும்படி உனக்கு காரியத்தை வாய்க்கும்படி ஒரு தூதனை அனுப்புவார்னு சொன்னார். அதே மாதிரி நடந்துச்சு. ஒரு போனாரு, உடனே என்ன செய்யுதுனாக்கா அதே மாதிரி ஒரு மகளை கர்த்தர், நல்ல மகளை, அருமையான ஒரு மகளை கர்த்தர் கொடுத்து, சொந்தத்திலேயே கர்த்தர் கொடுத்து அவரை கொண்டு வந்து போயிட்டு வேணா எங்க வந்துடும் அனுப்பிச்சுடுவாங்களா? அனுப்புனாங்க. போ பொண்ணு நீ போறியாம்மான்னு கேட்டாக்கா ஒரு பத்து நாள் விட்டு இல்லை இல்லை நான் இப்போ இட்டுன்னு போனோம் எஜமான்ட்டு பொண்ணுனாக்கா போறியாம்மான்னு எஸ் போகலான்னு சொல்லிச்சு. அப்படியே கொண்டாந்து என்ன பண்ணாங்க, திருமணம் பண்ணாங்க. இதுல நமக்கு என்ன தெரியுதுன்னா, விசுவாசத்தோட கலங்காதீங்க. எந்த காரியமா இருந்தாலும் விசுவாசத்தோட அறிக்கை இடுங்க. கர்த்தர் கண்டிப்பா உங்க காரியத்தை வாய்க்க செய்வார். அடுத்தபடி ஆதியாகமம் ஐம்பது இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு, இது யோசேப்பினுடைய அறிக்கை. யோசேப்பு தன் சகோதரரை நோக்கி, நான் மரணம் அடைய போகிறேன், ஆனாலும் தேவன் உங்கள் உங்களை நிச்சயமாய் சந்தித்து நீங்கள் இந்த தேசத்தை விட்டு தாம் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்டு கொடுத்திருக்கிற தேசத்துக்கு போக பண்ணுவார் என்று சொன்னதுமின்றி, தேவன் உங்களை சந்திக்கும் போது என் எலும்புகளை அவ்விடத்திலிருந்து கொண்டு போவீர்களாக என்று சொல்லி யோசேப்பு இஸ்ரவேல் புத்திரத்தில் ஆணை இடுவித்து கொண்டான். இங்கே யோசேப்பு அருமையான ஒரு அறிக்கை. யோசேப்பு அவங்க அப்பா அவங்க ஃபேமிலி எல்லாமே குடும்பத்தார் எல்லாமே அவங்க கானான் தேசம் தான் இருக்குது, கர்த்தர் கொடுத்த இடம். ஆனா இப்ப இங்க எங்க இருக்கிறாங்கன்னா எகிப்து தேசத்துக்கு வந்தாங்க. ஏன் எகிப்து தேசத்துக்கு வந்தாங்கன்னா உலகமெல்லாம் ஒரே பஞ்சம். அந்த மாதிரி பஞ்சம் இருந்து ஆகாரத்துக்கு டிமாண்ட் ஆகிற ஒரு தானியம் இல்லாத நிலைமையில கர்த்தர் முன்னதாகவே யோசேப்பை அடிமையாதான் போய் வித்தாங்க. எங்க இந்த எகிப்துல. அங்க போய் கர்த்தரை கிருபையினால அந்த அடிமையா போன அந்த யோசேப்பை அவன் கூட கர்த்தர் இருந்ததுனால அவனை கர்த்தர் ஆசீர்வதிச்சு அந்த எகிப்து தேசத்து பார்வோனுக்கு அடுத்தபடியான ஸ்தானத்துல கொண்டு வந்துட்டார். அவனுடைய கர்த்தர் அவனோட இருந்தா அவனுக்கு ஆலோசனை கொடுத்ததுனால பஞ்சம் இப்போ செழிப்பான காலங்கள்ல எல்லா தானியங்களையும் எடுத்து சேர்த்து வச்சாங்க. அதுக்கப்புறம் பஞ்ச காலம் வந்து போய் எல்லாருக்கும் விற்றாங்க. அந்த நிலைமையில என்ன நடந்துச்சுன்னு சொன்னாக்கா அவங்க எல்லாம் பிறந்துட்டாங்க. அவங்க அப்பா அண்ணன் தம்பிங்க குடும்பங்கள்லாம் இங்கே வந்துட்டாங்க. எகிப்துல வந்து செட்டில் ஆயிட்டாங்க. இங்கே வந்து தங்கிட்டாங்க. இங்கே பருகி பெருகிட்டாங்க. ஃபுல்லாக பெரிய கூட்டம் ஆயிட்டாங்க. இவங்களுக்கே பயமாகற மாதிரி, என்னடாப்பா இந்த ஜனம் இவ்வளோ பெருகிட்டாங்க, நம்மள என்ன பண்ணுவாங்கன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் அங்கே இருந்து அங்கே இருந்து அவர் ஆட்சி செய்து அண்ணன் தம்பி பெருகின போது யோசேப்பு மரணம் அடையத்துக்கு முன்னால என்ன சொல்றாருன்னா, பாருங்க, கண்டிப்பா இந்த இடத்துல தேவன் உங்களை நிச்சயமாய் சந்தித்து உங்களை இந்த தேசத்தை விட்டு ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்டு கொடுத்திருக்கிற தேசத்தை உங்களை கொண்டு போவார். இது எப்போ நடக்க வேண்டிய காரியம். எவ்வளவு விசுவாசமா சொன்னார் பாருங்க. நீங்க கண்டிப்பா போ, இந்த தேசத்துல இருக்க மாட்டீங்க, இது நம்ம தேசம் இல்லை, ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபுக்கு ஆணையிட்ட தேசத்துல கொண்டு போய் சேர்ப்பாரு. சேர்க்கும் போது நீங்க போகும்போது கண்டிப்பா என்ன செய்யும், இவ்விடத்திலிருந்து என்ன பண்ணுங்க, என் எலும்பை எடுத்துன்னு போய் நீங்க அந்த இடத்துல நீங்க என்ன பண்ண அடக்கம் பண்ணணும் சொன்னார். காரணம் என்னன்னு சொன்னா, அங்க விட்டுருந்தாக்கா பிரமிடு கட்டிப்பாங்க. எகிப்துல இப்போ பிரமிடு இருக்குது. ஆனா என்னுடைய எலும்பு என் பிதாக்களோடு இருக்கணும் தேசத்துலன்னு. அது மட்டும் இல்லை, கண்டிப்பா உங்களை சந்திச்சு அனுப்புவாருன்னு சொன்னார். இது வந்து இந்த அறிக்கையை கர்த்தர் அப்படியே நிறைவேற்றினார். உங்களுக்கு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் போய் போகும்போது அப்படியே போய் சேரும்போது எலும்புல கொண்டு போய் அங்கே அடக்கம் பண்ணாங்க. அடுத்தபடியாக காலேபினுடைய அறிக்கை எண்ணாகமம் பதிமூணு முப்பது.
அப்பொழுது காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய் அதை சுதந்திரித்துக் கொள்வோம், நாம் அதை எளிதாக ஜெயித்துக் கொள்ளலாம் என்றார். இஸ்ரவேல் ஜனங்களை வேவு பார்க்கறதுக்காக என்ன செய்தார்னா, பன்னெண்டு பேரை தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சாங்க. தேசம் எப்படி இருக்கு பார்த்தாங்க. போனா எல்லாம் போய் பார்த்தாங்க, ரொம்ப செழிப்பான தேசம். ஒரே ஒரு திராட்சை கொலைய கம்பளை கட்டி ரெண்டு ஆளுக்கு தூக்கின்னு வந்தாங்க. அவ்வளவு செழிப்பான தேசம். எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து இந்த பன்னெண்டு பேர்ல பத்து பேர் என்ன பண்ண சொன்னாங்கன்னா, ஐயோ செழிப்பான தேசம்தான், ஆனா அந்த ஜனங்கிட்ட நம்ம பார்த்தா வெட்டுக்கிளி மாதிரி இருக்கிறோம், நம்ம ஒண்ணும் அங்க போகவே முடியாது, அவ்வளவு பயங்கரமான ஜனங்கள் துர்ச்செய்தி பரப்பிட்டாங்க. அதை சொல்ல எல்லாம் அழ ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா ஐயோ காலேப் யோசுவா மட்டும் இல்லை, யோசுவா மட்டும் இல்லை, இந்த காலேப் சொல்றாரு, நிச்சயமா என்ன பண்ணுவாரு, நம்ம க அந்த இடத்த போய் சுதந்திரிச்சு கொள்வோம், ஏன்னா அதை எளிதா சுதந்திரிச்சிருவோம்னு சொல்லிட்டு மோசே கிட்ட இந்த காலேப் சொன்னார். அதே மாதிரி மற்றவங்க எல்லாம் அஞ்சு போயிட்டாங்க, எல்லாமே வனாந்தத்துல போயிட்டாங்க. அழுதுவங்க பேசணுங்க துர்ச்செய்தி பண்ண. ஆனா இந்த காலேபும் யோசுவா மட்டும் நச்சை சொல்லி விசுவாசமா அறிக்கை பண்ணாங்க. நம்ம எளிதா ஜெயிச்சிடலாம்னா கர்த்தர் ஒரு நாள் வந்துச்சு, எளிதா ஜெயிச்சு அந்த கானான் தேசத்துக்கு ரெண்டு பேரையும் கொண்டு போய் அவங்க பிள்ளைகளையும் அவர்களை வந்த எல்லாருடைய பிள்ளைகளை கொண்டு போய் சேர்த்தார். இப்போ நம்ம எப்பவுமே எந்த நேரத்துல கலங்கக்கூடாது. என்ன பண்றது, ஏது பண்றது, இது முடியுமா, இப்படியெல்லாம் யோசிக்கவே கூடாது. விசுவாசமான வார்த்தைகளை சொல்லி அறிக்கையிடும் போது அந்த விசுவாசத்தை கனப்படுத்தி கர்த்தர் நமக்கு அந்த காரியத்தை செய்வார். அடுத்தது சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு எட்டு, இது வந்து தாவீதினுடைய அறிக்கை. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. அவ்வளவு அருமையான வாக்குத்தத்தம். இதெல்லாம் படிச்சு விடுறதுக்கு இல்லை, நம்ம அதை கடைப்பிடிக்கணும். அறிக்கை நான் நம்ப கூட ஒரு சும் சிம்பிளா சொல்றேன். இது என்னன்னா, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இன்னைக்கு நீ எந்த கஷ்டத்துல இருக்கிற, எந்த பிரச்சனையில இருக்கிற, எந்த தேவையில அது உனக்கு தெரியும். எல்லாருக்குமே இருக்குது தேவை. இதுல குழம்பின வேற இருக்கிறோம், என்ன பண்றது அதெல்லாம் யோசிக்காத. இந்த வாக்குத்தத்தை உரிமைப்பாடு சொல்லுங்க, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இது என்ன சொல்லும், விசுவாசத்தோடு அறிக்கிறது எப்படி சொல்லணும்னா, ஒரு தடவை பத்து தடவை நூறு தடவை கூட சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, தினம் கூட எழுந்து சொல்லுங்க. காலையில் எழுந்துச்சு உக்காந்து கர்த்தர் எனக்காக யாவும் செய்து முடிப்பார், கர்த்தர் எனக்காக திரும்ப திரும்ப சொல்லி பாருங்க. விசுவாச அறிக்கை செய்யுங்க. உங்க காரியங்களெல்லாம் கர்த்தர் கண்டிப்பா முடிப்பார். ஏன்னா இவ்வளவு திட்டமா சொல்றேன்னா காரணம் என்ன, எத்தனையோ காரியங்களுக்கு இப்படி நான் அறிக்கையிட்டு கர்த்தரத்துல எத்தனையோ மகத்துவமான காரியங்களை பெற்றிருக்கிறேன். கர்த்தர் உங்களுக்கும் கர்த்தர் கண்டிப்பா செய்வாரு. அது மட்டும் இல்ல, இந்த யோனத்தானுடைய அறிக்கை அடுத்தது தீங்க தான் தன் ஆயுதத்தாரியாகிய வாலிபனை நோக்கி, விருத்த சேதனம் இல்லாதவருடைய அந்த தாணையத்திற்கு போவோம் வா, ஒருவேளை கர்த்தர் நமக்காக ஒரு காரியம் செய்வார், அநேகர் பேரை கொண்டாகிலும் கொஞ்சம் பேரை கொண்டாகிலும் ரட்சிக்க கர்த்தருக்கு தடையில்லை. இது ஒரு வாக்குத்தத்தம். இதுவும் நம்மளுக்கு ரொம்ப பொருத்தமானது. என்ன சொல்லணும், கர்த்தர் ஒருவேளை கர்த்தர் நமக்காக ஒரு காரியம் செய்வார். உங்களுக்கு ஏதோ ஒரு காரியம் நடக்க வேண்டி இப்ப இருக்குது. நீங்க என்ன அறிக்கை என்னன்னா, கர்த்தர் நமக்காக யாவும் செய்து பிடிப்பார் சொன்னது மட்டும் இல்லை, ஏதாவது மாதிரி என்ன செய்ய, கர்த்தர் நமக்காக ஒரு காரியம் செய்வார். விசுவாசித்து பாருங்க, கேட்டு பாருங்க, உங்க காரியத்தை கர்த்தர் கண்டிப்பா செய்வாரு. அது கொஞ்சம் பேரை கொண்டாகிலும் அல்லது அதிகமான பேர் ஜனங்களை கொண்டாகிலும் ரட்சிக்க கர்த்தருக்கு தடை இல்லை. தாவீது சொல்றாரு, சங்கீதம் இருபத்தி ஏழு அஞ்சு, தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவில் ஒளித்து வைத்து என்னை கன்மலை மேல் உயர்த்துவார். தீங்கு நாள் எனக்கு வரவே வரல, வரவே வராதுன்னு சொல்ல முடியாது. நம்ம உலகத்துல இருக்கிறதுனால ஏதோ ஒரு தீங்கு ஏதோ ஒண்ணு சத்துரு கொண்டு வருவான். இந்த தீங்கு நாளை பார்த்து கொரோனா எப்படின்னு ஓடிச்சு கொரோனா நாட்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த கொரோனா நாள்ல கர்த்தர் நம்மளை என்ன செய்தாருன்னா கூடாரத்துல வைத்து மறைச்சதுனால தான் இன்னைக்கு நம்ம எல்லாம் ஜீவனோட இருக்கோம். அதனால என்ன தீங்குல இருந்தாலும் சரி, இந்த வாக்குத்தத்தை சொல்லி ஜெபம் பண்ணி பாருங்க, கர்த்தர் கண்டிப்பா உங்க காரியத்தை வாய்க்க செய்வாரு. கண்மலையில அது மட்டும் இல்ல, கூடாரத்தில் வச்சு அவர் ஒளித்து வைத்து காப்பாற்றுவார். கடைசியா பவுல் சொல்ற அறிக்கை ரெண்டு தீமோத்தேயு ஒண்ணு பன்னெண்டு, அது நிமித்தம் நான் இந்த பாடுகளை அனுபவிக்கிறேன், ஆயினும் நான் வெட்கப்படுகிறதில்லை, ஏனென்றால் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவராயிருக்க என்று இச்சித்திருக்கிறேன். பாருங்க, இந்த பாடுகள்லாம் அனுப்பிக்கிறேன், அனுபவிச்சாலும் நான் வெட்கப்பட மாட்டேன். ஏன்னா நான் விசுவாசிக்கிறவர் என்னார் என்று எனக்கு நல்லா தெரியும். ஆனால் நான் அவர்கிட்ட என்ன ஒப்பு கொடுத்ததையோ அவர் அந்நாள் வரையும் காத்துக்கொள்வார். அதனால நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, எதுக்கும் பாரப்படாதீங்க, பிரச்சனைன்னு கவலைப்படாதீங்க, சூழ்நிலையை பார்த்து கவலைப்படாதீங்க. கர்த்தர் கண்டிப்பா அவர் கையில ஒப்பு கொடுத்துருங்க. பவுலை போல ஒப்பு கொடுத்து நீங்க பார்த்துங்க ஆண்டவரேன்னா அவர் அழகா கர்த்தர் காரியத்தை முடிப்பார். நிறைய இது வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறாங்க நிறைய பேர், இந்த கஷ்டம், இந்த பிரச்சனை, இது என்ன பண்ணுறது, அது என்ன பண்ணுறதுன்னு சொல்றாங்க. நீங்க சும்மா எனக்கு வாய்ஸ் மெசேஜ் நடத்த நடக்காது. இதே ஒரு காரியம், இதுக்குதான் கர்த்தர் கொடுக்குற வாக்குத்தத்த வசனம். இதை நீங்க சொல்லி அறிக்கையிட்டு சோத்திரம் பண்ணுங்க. கர்த்தர் எனக்கு யாவும் செய்து கண்டித்து முடிப்பான்னு சொன்னா கண்டிப்பா அந்த அறிக்கையை பார்த்து உங்களுக்கு அற்புதம் செய்வார். நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசிதான பரம்பிதாவே, நல்ல வேலைக்காக நன்றியை துதிக்கிறோம். இந்த பாதுப்புள்ள வர தேவரி எங்களுக்கு கொடுத்த நல்ல தருணத்துக்காக சோத்திருக்கிற ஐயா.
அந்த நாட்கள் எவ்வளோ காரியங்களை பார்த்து கலங்கி கொண்டிருக்கிற ஜனங்களை நீங்க பார்க்குறீங்கப்பா. அவங்க சூழ்நிலையை பார்த்து தான் இந்த வசனத்தை ஆண்டவரே நீங்க கொடுத்தீங்கப்பா. இந்த வாக்குத்தத்த வசனங்களை படித்து விட்டுடாதபடி அதை திரும்ப திரும்ப அறிக்கையிட்டு ஆண்டவர் விசுவாசத்தோடு அறிக்கையிட்டு நோக்கி பார்க்கும்போது பிள்ளைகள் என்ன பிரச்சனை இருந்தாலும், என்ன தேவையில இருந்தாலும், என்ன காரியத்துல அகப்பட்டு இருந்தாலும் இப்பொழுதே உங்களுக்கு விடுதலை தாங்க. எந்த காரியமா இருந்தாலும் நீங்க வாய்க்க செய்யுங்க. எந்த தீங்கா இருந்தாலும் கூடாரத்தை ஒழித்து வைத்து மறைத்து வைக்க மாற முடியுமாப்பா. ஆண்டவரே என்ன பிரச்சனைக்கு விடுதலை தீர்வு, பிரச்சனையிலிருந்து விடுதலை மாற முடியுமாப்பா. இந்த படிக்கிற ஒவ்வொருக்கும் விசுவாசித்து அறிக்கையிட்டு சொல்லுகிற ஒவ்வொருக்கும் அற்புதம் செய்யுங்க. நாமத்தை மயப்படுத்திக் கொள்ளுங்க. பெரிய காரியம். இயேசு நாமத்தில் ஜெபம் கேளும் பிதா, ஆமென். God bless you.